வணக்கம். தென்காசி மாவட்டம் திருவேங்கட தாலுகா. என்னுடைய ஊர் வந்து மகாதர்பட்டி. என்னுடைய பேர் வந்து ஆனந்த். நான் ஒரு ஏழு எட்டு வருஷம் விவசாயம் பண்ணுறேன். என்னுடைய பிஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த களையும் கிடையாது. ஃபுல்லாக முள்ளங்கி பயிர் தான். போட்டு போட்டு நானும் எல்லா மருந்து அடிச்சு பார்த்தும் கேட்கவே இல்லை. விவசாயம் பண்ணுறதுக்கே மலைச்சிட்டேன். அதுக்கப்புறம் கோத்திரேஜ்னு சொல்லி ஒரு மருந்து வந்துச்சு. இந்த வருஷம் மக்காச்சோளம் போட்டு இருபது நாளில் வாங்கி அடித்தேன். பார்த்தீங்கன்னா அந்த புல் எல்லா முள்ளங்கி பயிர் எல்லாமே செத்து போயிடுச்சு. நல்லா ரிசல்ட் இருக்குது. இதை நம்பி நானும் அடுத்த வருஷம் ஒரு நாலஞ்சு ஏக்கர் எக்ஸ்ட்ரா பாடுபடலான்னு சொல்லி இருக்கிறேன். நம்பிக்கையாக விவசாயிகள் கோத்திரேஜ் மருந்து வாங்க. முள்ளங்கி பயிர் ஃபுல்லாக எல்லா களையும் சாகுது. கேரண்டி நான் கொடுக்குறேன்.
எத்தனை நாள் பயிரில் அடிச்சீங்க?
நான் இருபது நாள் பயிரில் அடித்தேன்.
செடிக்கு எந்த பாதிப்பும் இல்லைண்ணே?
செடி மக்காச்சோளம் எந்த பாதிப்பும் கிடையாது.
அது பூ எடுக்கிறதுலையோ அந்த தே- இது மக்காச்சோளத்துக்கும் அது பாதிப்பு இல்லை இல்லை.
எந்த பாதிப்பும் கிடையாது. நல்லா ஆமாம், இப்போ பாருங்கள், இது நம்ம சைட்டு தான் நல்லா இருக்குது. களை எதுவும் பாதிப்பு இல்லை. நான் ரொம்ப மறைச்சிட்டேன். இந்த கோத்திரிச்சு வந்த பிறகு தைரியமாக அடுத்த சொன்ன நாலு ஏக்கர் பண்ணலாம்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வந்துருச்சு.
சரிண்ணா, மற்ற விவசாயிகளுக்கும் நம்ம மருந்தை பற்றி சொல்லுங்கள். நான் ம்
நான் எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. எல்லாம் நல்லா பண்ணலாம். ரிசல்ட் நல்லா இருக்குது.
சரிண்ணா, நன்றிண்ணா. நன்றி நன்றி.
ஓகே, வாழ்த்துக்கள்.